ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகா பெரியவா வாழ்ந்த காலத்தில் எத்தனையோ அதிசயங்களை நிகழ்த்தியிருக்கிறார். இன்னமும் அவரை நம்பிய பக்தர்களை வாழ வைத்து கொண்டிருக்கிறார். அவர் செய்த பல அதிசயங்களில் ஒன்றை இப்போது பார்க்கலாம். கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு முன்னால் ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஸ்ரீமடத்தில் சுவாசினி பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தா. பரமாச்சாரியா முன்னிலையில் நடக்கிற பூஜைங்கிறதுனால எல்லா விஷயங்களையும் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருந்தா. எல்லாரும் பரபரப்பாக இயங்கிட்டு இருந்த அந்த சமயத்தில் ஒரே ஒரு பெண் மட்டும் ரொம்பவே சோர்வாக அசிரதையாக இருக்கிற மாதிரி நின்றுட்டு இருந்தா. 30-35 வயசு தான் இருக்கும் அவளுக்கு. 50-60 வயசுக்காராலே சுறுசுறுப்பாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறச்சே அவள் அப்படி நின்னது எல்லாருக்கும் ஒரு மாதிரி இருந்தது. சிலர் அவளுக்கு தர பூவும் பொட்டும் எடுத்துட்டு போனா. ஆனால் அவள் அதை கவனிக்காத மாதிரி நாசூக்கா நகர்ந்துண்டா. பூஜைக்கான ஏற்பாடுகளை விட அவளை பற்றின பேச்சே கொஞ்சம் அதிகமாக இருந்த சமயத்தில் அங்கே வந்தார் பரமாச்சாரியர். கூட்டம் மொத்தமும் சட்டுன்னு அமைதியாயிடுத்து. அருள் ததும்ப வந்து உட்கார்ந்த ஆச்சாரியா சுத்துமுத்தும் ஒரு தரம் பார்த்துட்டு அந்த பொம்பளையை கூப்பிட சொன்னார். அந்த பெண் பவ்யமாக வந்து அவர் முன்னால் நின்னா. சுவாசினி பூஜை நடக்கிற இடத்துல நீ மட்டும் இப்படி மூளை நெத்தியோடு இருக்கலாமோ? இந்தா இதை இட்டுக்கோ, கை நிறைய குங்குமத்தை எடுத்து நீட்டினார் பரமாச்சாரியா. வேண்டாம் பெரியவா, நான் குங்குமம் இட்டுக்க கூடாது என்று சொன்னவள் அதுக்கான காரணத்தையும் சொல்ல ஆரம்பிச்சா. என்னோட ஆத்துக்காரர் இந்திய இராணுவத்தில் இருந்தார். 6 மாசத்துக்கு முன்னால் எனக்கு ஒரு கடிதாசு மிலிட்ரியிலேருந்து வந்தது. பார்டரில் நடந்த ஒரு சண்டையில் அவர் செத்து போயிட்டாருன்னும் எதிரிகள் கிட்ட சிக்கிண்டு அவரோட உடல் கூட கிடைக்கலன்னு அதில் எழுதியிருந்தா. எனக்கு லோகமே இருண்டுடுத்து. இருந்தாலும் மனசை திடப்படுத்திண்டு அவருக்கு செய்ய வேண்டிய கர்மாவெல்லாம் செஞ்சுட்டேன். அவரோட ஆன்மா சாந்தி அடைய நான் இன்னும் என்ன செய்யணும்னு கேட்டுட்டு போக தான் உங்களை பார்க்க வந்தேன். இங்கே வந்தப்புறம்தான் இப்படி ஒரு பூஜை நடக்கிற விஷயமே எனக்கு தெரிஞ்சுது. இந்த சமயத்தில் நான் இங்கே இருக்கிறது தப்பு தான், மன்னிச்சிடுங்கோ, நான் இன்னொரு நாள் வந்து கேட்டுக்கிறேன். கைகூப்பி நமஸ்காரம் பண்ணினா. சட்டுன்னு சில வினாடி கண்ணை மூடிண்டார் பெரியவா. அதுக்கு அர்த்தம் தெரியாமல் அங்கே இருந்த பலரும் அவ மேலே பரிதாபப்பட மெதுவாக நடந்து வெளியில் போக தயாரான அந்த பெண்மணி. உன்னை யார் போக சொன்னா? நீங்கள் தாராளமாக இருக்கலாம், பூஜையிலையும் கலந்துக்கலாம். உன்னோட ஆம்படையான் உசுரோடு தான் இருக்கார். பெரியவா குரல் கேட்டு சட்டுன்னு திரும்பி வந்தவ கிட்ட நிறைய குங்குமத்தை எடுத்து கொடுத்தார் பரமாச்சாரியா. கை நடுங்க, உடல் சிலிர்க்க, கண்ணில் ஜலம் முட்டிண்டு வழிய பெருமூச்சு வாங்க அதை வாங்கி நெத்தி நிறைய இட்டுண்டா அந்த பெண்மணி. மகா பெரியவாளே அப்படி சொன்னதுக்கு அப்புறம் அங்கே மறுவார்த்தை எழுமா? எல்லாருமா அந்த பெண்ணிற்கு மஞ்சள், குங்குமம், புடவை, ரவிக்க துணி, திருமாங்கல்ய சரடு, புஷ்பம்னு எல்லாம் தந்து பூஜையிலையும் கலந்துக்க வச்சா. அடுத்த வெள்ளிக்கிழமை மகா பெரியவாளை தரிசனம் பண்ண வந்த அதே பெண்மணி.
பெரியவா, ஒரேடியா போயிட்டார்னு நாங்கள் எல்லாரும் நினச்சிட்டு இருந்த என்னோட ஆத்துக்காரர் உங்கள் ஆசீர்வாதத்தில் இதோ உசுரோட வந்துட்டார். இந்தியாவோட பார்டரில் காவலுக்கு இருந்த இவர் எதிரிகளோட நடந்த சண்டையில் குண்டடிப்பட்டு விழுந்துட்டாராம். இவர் செத்து போயிட்டார்னு நினச்சி எதிரிகள் இழுத்துண்டு போய் எங்கேயோ மலை மேலே வீசிட்டு போயிட்டாளாம். நம்ம நாட்டு வீரர்கள் ஒரு வாரம் தேடி அலைஞ்சிட்டு உடல் கூட கிடைக்காததுனால இறந்துட்டதா தகவல் சொல்லிட்டா. ஆனால் மலை மேலே கிடந்த இவரோட உடல்ல கொஞ்சம் உசுறு ஒட்டிண்டு இருந்திருக்கு. யாரோ மலைஜாதிக்காரர் பார்த்துட்டு ஏதேதோ வைத்தியம் பண்ணி பழைக்க வச்சிருக்கா. விழிச்சு எழுந்ததும் அவளுக்கு நன்றி சொல்லிட்டு எப்படியோ தட்டு தடுமாறி ஆற்றுக்கு வந்து சேர்ந்துட்டார். அன்னைக்கு எனக்கு குங்குமத்தை கொடுத்த நீங்கள் தான் மலைவாசி ரூபத்தில் இருந்து இவரை காப்பாற்றியிருக்கேள் தழுத்தழுப்பாக சொன்னா. ஆத்துக்காரரோட சேர்ந்து ஆச்சாரியாளுக்கு நமஸ்காரம் பண்ணினா. மென்மையாய் புன்னகைத்த ஆச்சாரியா, மலைவாசின்னா யாரு? சதா மலைவாசம் பண்ணுற அந்த பரமேஸ்வரன் தான். மலைவாசி அவன்தான். அவன்தான் உன் ஆத்துக்காரரை காப்பாற்றியிருக்கான். அதனால் இனிமேல் உங்களுக்கு எந்த குறையும் வராது, க்ஷேமமாக இருங்கோ. கை நிறைய குங்குமத்தை கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணினார். சந்தோஷமாக வாங்கி நெத்தி நிறைய இட்டுண்டு ஆனந்தமாக புறப்பட்டா அந்த தம்பதி. எத்தனை பேரோட வாழ்க்கையில் பரமாச்சாரியால் விளக்கேற்றி வச்சிருக்கார். அவர் பாதங்களை வணங்கி வழிபடுவோம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.